அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பரப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் சிற்சபை விளக்கம் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் கரண வாதனையால் மிக மிக மயங்கி கலங்கினேன், ஒரு கலைகனும் அறியேன், மரணம் நீக்கிட வந்து நிற்கின்றேன், வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன், ரணன் என்றனை எண்ணிடேல் பிரிதோர் இச்சை ஒன்றில்லேன், எந்தை நின் உபய சரணம் ஈந்தருள்வாய் வடலரசே, சத்திய சபை தனிப்பெரும் பதியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அந்தக்கரணம் மனம், வாதனை என்பது துன்பம். நான் மிகவும் துன்பத்தினால் மயங்கி கலங்கினேன் என்கின்றார். இந்த துன்பத்தை நீக்கிட எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் ஓர் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அந்த துன்பமில்லாத இயலை விளக்க ஜிவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி, அகவல், திருவருட்பா, உரைநடை பகுதி யாவும் உலகியலார் தெளிவாக விளங்கி மேலேற வழங்கப்பட்டுள்ளது. மனம் என்பது காற்றின் இயக்கம், அறிவு என்பது ஒளியின் இயக்கம். உலகியலாருக்கு தேவை உள்ளவரை மனம் வேலை செய்து கொண்டேதான் இருக்கும். தேவை பூர்த்தியானால் மனம் வேலை செய்யாது.
அப்பொழுதுதான் சும்மா இருக்கும் சுகநிலையை அடைய முடியும். இந்த தேவையெல்லாம் அவ்வளவு எளிதில் பூர்த்தியாகாது. காரணம், பல பிறவைகளில் செய்த நற்செயல் தீச்செயல் ஏற்ப அறத்தால் தான் பொருள் விளைகிறது, பொருளால் தான் இன்பம் விளைகிறது. தன்னுடைய விருப்பு காரணமாக அறம் செய்யாத ஆன்மா இப்பொழுது துன்பப்படுகிறது. அதனின் தீச்செயல் ஏற்றவாறு தான் அதனிடம் பொருள் இருக்கும். பொருள்தான் உலக வாழ்க்கை. இதனை கடவுளார் பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பார். ஆனால் இந்த பொய்ப்பொருளை கொண்டுதான் அருள் எனும் மெய்ப்பொருளை தேட வேண்டி உள்ளது என்று பெருமான் கூறுவார். அதிலே கடவுளார் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்பார். ஒரு கலையனும் அறியேன், அதாவது ஒரு எவ்வித ஆதாரங்களையும் அறியேன். மரணம் நீக்கிட வந்து நிற்கின்றேன். ஏன் இவரிடம் வந்து கேட்கின்றார், மற்ற இறைவரிடம் கேட்கக்கூடாதா எனில், மரணத்தை நீக்கக்கூடிய வல்லவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கே உரியது. காரணம், அண்டத்தில் அகம் ஆண், அண்டத்தில் அகம் அக்னி, அகப்புறம் சூரியன், புறப்புறம் சந்திரம், புறம் நட்சத்திர ஒளியாக உள்ளது. அதுவே பிண்டத்தில் அகம் ஆன்மா அக்னி ஒளி ஒளியாக, ஒளிக்குள் ஒளியாக, அறிவாக உள்ளது. அகப்புறம் உயிர் சூரியன், அதாவது காற்றின் செயல்பாடு, அமுத காற்றாக ஆன்ம ஒளியுள் இருந்து உயிர் சக்திக்காகிய ஒளியை ஜீவனில் கூட்டினால்தான் உயிர் ஜீவிக்கும், இல்லைன்னா மரணம் வந்துவிடும். இது சூரிய ஒளியாக உள்ளது. புறப்புறம் மனம், எண்ணம், நினைப்பு செயல்படுவது, இது சந்திர ஒளியாக உள்ளது. புறம் இந்திரியம் நட்சத்திர ஒளியாக உள்ளது. ஆக இந்த 8 இடத்திலும் காரியமாய் உள்ளார். காரணமாய் அண்டத்தில் இடி சப்தம் நாதமாகவும், மின்னல் வெளிச்சம் விந்துவாகவும், பிண்டத்தில் நாதம் பேசுவது செயல்படுவது ஒளியாகவும், இந்த ஒளிக்கு காரணமாக விந்து ஒளி வெளிச்சம் உயிரை உண்டாக்கக்கூடியதாகவும், இந்த 9 இடங்களில் நிறைந்ததால் தான் மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியும் என உபதேச குறிப்பில் உரைநடை பகுதி 1 தெளிவாக குறிப்பிடுகிறார். உலகத்தில் மரணத்தை வென்றவர் யாரும் கிடையாது என அகவல் வரியிலே மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா ஈரணக்கு அளித்தனை என்கின்றார். மேலும் 3916ஆம் பாடலும் உறுதி செய்கிறது.
எனவே அந்நிலையை அடைய எண்ணி எண்ணி வருந்திய போது யோக ஞானம் புரிவாய் என இறைவன் கூறியதாக 4634ஆம் பாடல் உறுதி செய்கிறது. உறுதி செய்து யோக ஞானம் புரிந்தார். இந்த மரணமிலா பெருவாழ்வை யாரும் அடையவில்லையே, யாரை கேட்பது, என்ன செய்வது என இறைவிடம் முறையிடுகிறார் 3361ஆம் பாடலில். அப்புறம் இவருக்கு எவ்வாறு கிட்டியதெனில், என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும், ஒருமை வந்தால்தான் தயவு வரும் என தெளிவாக பேருபதேசத்தில் கொடுப்புகிறார். வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன், எல்லா உயிரும் இன்பமாக வாழ ஜிவகாருண்ய செயல் புரிய வேண்டும். அப்படி செய்தால் மரணப் பெரும்பிணி வாரா வகைமிகு கரணப் பெருந்திரள் காட்டிய மருந்தே என்கின்றார். ரணனன் என்றனை எண்ணிடேல். ரணன் ரணகளமாகிட்டானையாம அப்படிம்போம். அதாவது கொலை மருவி கொண்டு கொலைக்கருவி கொண்டு கொள்பவன், புறம் தன் உயிர் பொருளை அழிப்பவன் என்ன என எண்ணாதே. அதனால்தான் பெருமான் அகவலிலே கொல்லா நெறியே குருவருள் என கடைபிடித்ததாக அகவல் சான்றாக உள்ளது. இச்சை ஒன்றில்லை, இவருக்கு எந்த விதமான ஆசையும் இல்லை என 3858ஆம் பாடலில் இச்சை ஒன்று இல்லாமல் இருந்த எனக்கு சுத்த சன்மார்க்கத்தில் இச்சை உண்டாக்கியதாக கூறுகிறார். எந்த நின் உபய சரணம், இறைவனிடம் உலகிலும் சருளி அருளியலும் சரி, என்னுடைய பயத்தை நீக்கி எனக்கு நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அபயம் கூறி தன்னை பரிபூர்ணமாக ஒப்படைத்தார். ஈந்தருள்வாய் வடல் அரசே. ஈ என்பது நீ கொடுத்தா உன் கண் தயவாகி புருவ மத்தியில் உள்ள பெருஞ்சோதி காண்பாய். சத்தியம், சத்தியம் என்பது ஒளி, பேரொளி, பெருஞ்சோதி உள்ள தனி பெருங்கருணை பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவர். நீ கொடுத்தா அவர் கொடுப்பார், நீ பார்த்தா அவர் பார்ப்பார், நீ அறிஞ்சா அவர் அறிவார். இல்லைன்னா நாம் பாடுபடாமல் இதில் பலன் பெற முடியாது. எனவே நம் தரத்துக்கு தக்கவாறு முடிந்தவரை பிற உயிர்களின் பசிநிவர்த்தி செய்தால்தான் இவ்வருளை பெற முடியும் என இப்பாடலில் போற்றுகிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் உண்டு நல்லூர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்த திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.